ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மறைமுகமாக இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒரு எதிரி பற்றி இப்பொழுது உன் வராகியானவள் உனக்கு அடையாளம் காட்டுவதற்காக வந்துள்ளேன். நீ நினைக்கலாம் மறைமுகமாக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் யார் என்று எனக்கு தெரியாதா என்று. நிச்சயமாக உனக்கு அவர்களை நன்றாக தெரியும். அது ஒரு ஆண் என்று உன் வராகி அம்மா சொல்லியிருக்கின்றேன். உன்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒருவர்தான். ஆனால் அவர் நீண்ட நாட்களாகவே அந்த அளவிற்கு உன்னோடு தொடர்பில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது பார்த்தால் பேசிக்கொள்ளலாம், அல்லது என்றாவது உன்னுடைய இல்லத்திற்கு வந்து செல்வார்கள். வரும்பொழுது நல்லபடியாக பேசுவார்கள். அதாவது பேசும்போது இவர்களை விட யாரும் நம் மீது பாசமாக இருக்க முடியாது என்று நினைக்கின்ற அளவிற்கு நல்ல குழந்தை போல பேசி சென்று விடுவார்கள். அவர்கள்தான் உனக்கு மறைமுகமாக சில ஆபத்துகள் நடந்து கொண்டிருக்கின்றது. பல கஷ்டங்களுக்கும் அவர்கள்தான் காரணம் என்று சொன்னால் உன்னால் நம்ப முடிகின்றதா? உன் வராகி அம்மா இப்பொழுது இவர்களால் உனக்கு என்ன கஷ்டம் வந்தது என்று சொன்னால் அவர்கள் யார் என்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எல்லா விஷயங்களையும் தெரிந்து வைத்திருந்தும் எந்த ஒரு உதவியை கேட்டாலும் அதை கண்டு கொள்ளாமல் சென்று விடுவார்கள். ஏனென்றால் நீ ஒரு முறைக்கு இன்னொரு முறை அவர்களிடம் கேட்க மாட்டார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு. ஏனென்றால் ஒரு முறை அவமானப்படுத்தப்பட்டால் மீண்டும் அவர்களிடத்தில் நிற்கக்கூடாது என்பதில் நீ தெளிவாக இருக்கின்றாய் அல்லவா? அதனால் அவர்களிடத்தில் மீண்டும் நீ சென்றது கிடையாது. முதல் முறையே அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது நீ அதிகமாக யோசித்திருக்கின்றாய். அது மட்டுமல்லாமல் சில நேரங்களில் ஏதாவது கேட்க போகும் பொழுது முகத்தில் அடித்தாற் போல பேசிவிடுகிறார்கள். அதனால் என்னவோ நீ அவர்களிடத்தில் அதிகமாக தொங்குவதில்லை. அவர்களிடம் எந்த விஷயங்களை பற்றியும் நீ பகிர்ந்து கொள்வதில்லை. ஆனால் அவர்கள் எப்பொழுதாவது உன்னிடத்தில் பேசும் பொழுது உன் வீட்டில் இருக்கின்ற விஷயங்களை, உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற விஷயங்களை பற்றி நிச்சயமாக உன்னிடத்தில் இருந்து தெரிந்து கொள்கின்றார்கள். தெரிந்த பிறகு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற மற்றவர்களிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி சொல்லி கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் இப்படி நடந்து கொள்வதனால் என் குழந்தை அவர்களிடத்தில் நீ அத்தனையா அத்தனையும் மிக விரைவாக பேசுவது கிடையாது. எங்கேயாவது பார்த்தால் சிரித்துவிட்டு சென்று விடுவாய்.
இவர்களால் உனக்கு ஆபத்து என்று நான் சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? இவர்கள் என்ன வேலை செய்கின்றார்கள் தெரியுமா? அவர்களுக்கு செய்வது என்று செய்வதற்கு என்று பெரிதாக எந்த விதமான வேலைகளும் கிடையாது. பல வசதி இவர்களிடத்தில் அதிகமாக இருக்கின்றது. அதனால் இப்பொழுது அவர் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்றால், யாரெல்லாம் உன்னை பற்றி பேசுகின்றார்களோ அவர்களிடத்தில் எல்லாம் உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை பற்றியும் சொல்லி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள். யாராவது நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாய் என்று சொல்வார்களானால் அதையும் அவர்கள் நகைப்புக்கு உள்ளாக்கித்தான் பார்ப்பார்கள். இவர்களெல்லாம் எங்கே முன்னுரை, இவர்கள் வாழ்க்கையில் எதுவுமே சரியாக நடக்காது என்று சொல்லியும் கேலியும் கிண்டலுமாக செய்து கொண்டே இருப்பார்களே தவிர வேறு எதுவுமே இவர்களால் செய்ய முடியாது குழந்தையே. என் அன்பு குழந்தையே, அது மட்டுமல்லாமல் மற்றவர்களிடத்தில், குடும்பத்தில் உள்ளவர்களிடத்தில் உன்னை பற்றி தவறு தவறாக பேசி அவர்கள் மனதில் உன்னை பற்றிய நல்ல எண்ணங்களை கெடுத்து வைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் யாரெல்லாம் இந்த வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் நிம்மதியை துலக்கும்படி இவர்களினுடைய எண்ணங்கள் எப்பொழுதுமே சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கின்றது. யாருக்கு என்ன தவறு நேர்ந்தாலும் அதை நிச்சயமாக நிரூபிக்க முடியும் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்று மறைமுகமாக இருந்து கொண்டு அவர்கள் செய்கின்ற செயல்கள், அவர்களினுடைய நடவடிக்கைகள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையை அப்படியே ஒரு வழியாக பிரட்டி போட்டதோடு மட்டுமல்லாமல் மீண்டும் நம் வாழ்க்கை நமக்கு கிடைத்து விடாதா என்ற ஏக்கத்திற்கும் உன்னை ஒரு நாள் விட்டு சென்றது. எதுவாக இருந்தாலும் சரி, இவர்கள்தான் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள். அதனால் இத்தனை நாட்களும் உன்னோடு நல்லபடியாக பேசிக்கொண்டு உனக்கு எதிராக செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற இவர்களிடத்தில் ஒரு பொழுதும் நீ பேச வேண்டும் என்று ஆசைப்படாதே. இவர்கள் என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா? நம்மிடத்தில் எல்லாம் இருக்கின்றது, நாம் நினைத்தால் இவர்களை விலக்கி வாங்கிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் செய்வார்கள், நாம் என்ன சொன்னாலும் இவர்களால் அதை மறுக்க முடியாது என்று நினைக்கின்றார்கள். என் குழந்தையே, நீ இவர்களிடத்தில் ஒரு முறை எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் அதை ஏற்க முடியாது என்று சொல்லிப்பார். நிச்சயமாக ஒரு பொழுதும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என் குழந்தை, அதுபோலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை நான் சொல்கின்றேன், கவனமாக கேள். அவர்களுக்கு உதவி தேவைப்படும் பொழுது உன்னை நிச்சயமாக தேடுகின்றார்கள். அந்த உதவியினை வாய் கூச்சாமல் உன்னிடத்தில் கேட்கின்றார்கள். நீயோ ஏதோ ஒரு அன்பு மிகுதியால் நம்மிடத்தில் உதவி கேட்கின்றார்கள் என்று நினைத்து செய்து கொடுக்க முயற்சி செய்கின்றாய். ஆனால் அவர்களோ இந்த உதவியை பெற்றுவிட்ட பிறகு உன்னை யார் என்று கண்டும் காணாமல் சென்று விடுகின்றார்கள். அப்படி கண்டும் காணாமல் அவர்கள் செல்வதனுடைய விளைவுதான் இன்று உன்னுடைய வாழ்க்கையின் பல நல்ல நிகழ்வுகள் நடத்திருக்கின்றது. இது போன்றவர்களை ஒரு பொழுதும் உள்ளே அனுமதிக்க கூடாது. இது போன்றவர்கள் ஒரு நாளும் மற்றவர்களின் வாழ்க்கையை தீர்மானித்து விட்டுவிடக்கூடாது. யார் யார் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் செய்ய வேண்டியதை நிச்சயமாக செய்வார்கள். யாருக்கு யாரையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் ஒரு நாளும் கிடைக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இவர்கள் இப்படி செய்து கொண்டிருப்பது நேற்றோ என்றோ கிடையாது. பல நாள் வேலையாகவோ இதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். பார்த்தால் உன்னோடு நல்லபடியாக பேசுவது போல ஒரு தோற்றம், வெளியில் சென்றால் அவர்கள் உனக்கு நல்ல மரியாதை கொடுப்பது போல நடிக்கின்றார்கள். இப்படி மாற்றங்களை வாழ்க்கையில் தருவதாக நினைத்துவிட்டு அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நீ இப்பொழுதாவது புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சிறு உதவியை செய்துவிட்டு உன்னிடத்தில் இருந்து மிகப்பெரிய உதவியை எதிர்பார்க்கின்றார்கள். எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தோற்று போகக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இந்த வாழ்க்கை என்பது உனக்கு எத்தனையோ விஷயத்தை சொன்னாலும் சில விஷயங்கள் இன்னமும் உனக்கு மனக்குழப்பத்தை தான் கொடுக்கின்றது. அந்த மனக்குழப்பம் உன்னை விட்டு நீங்க வேண்டுமானால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லாமல், குடும்பத்தில் நடக்கின்ற கஷ்டங்களை இவர்களிடத்தில் சொல்லாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் கஷ்டம் என்று சொல்லும் பொழுது அதை எள்ளி நகையாடுவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை நீ மறந்துவிடாதே. இவர் என்னுடைய எண்ணம் என்னவென்றால் உன்னுடைய வாழ்க்கை சீரழிய வேண்டும் என்பது மட்டுமன் மட்டும்தான். யாருடைய கஷ்டங்களுக்கும் எல்லாம் நாம் காரணமாக இருக்கின்றோமோ அந்த கஷ்டங்கள் எல்லாம் ஒரு நாள் நம்மை திரும்ப வந்து அளிக்கும் என்பதை மறந்து விடாதே. இவர் என்னுடைய அடையாளங்களை அம்மா இப்பொழுது சொல்கின்றேன். கண்ணாடி அணிந்திருக்க மாட்டார். மாறாக தலையில் முடியானது சற்று குறைவாக இருக்கும். அதை அவர்கள் மறைப்பதற்காக நிறைய வேலைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இது போன்று உன்னுடைய வாழ்க்கையில் யார் இருக்கின்றார்கள், உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் அருகில் யார் இருக்கின்றார்கள் என்று ஒரு முறை சிந்தித்துப்பார். இவர் வேறு யாரும் கிடையாது, உன் இரத்த உறவுதான். அதாவது உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த சகோதரி அல்லது சகோதரியினுடைய குழந்தையாவார். இப்பொழுது பெரிய மனிதர்.
அவர் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற நாடகத்தை நீ உணர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நாடகத்தில் சிக்கிக் கொள்ளாமல் மற்றவர்களிடம் கெட்ட பெயர் எடுக்காமல் நீ தப்பித்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்கள் முன்னிலையில் கேலியும் கிண்டலும் செய்வது அத்தனை நல்ல விஷயம் அல்ல. அதைதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையே, இது போன்றவர்களுக்கு மிக விரைவாகவே மிகப்பெரிய தண்டனை கிடைக்கும் என்பதை மறக்காமல் என் குழந்தையின் இவர்களிடம் இருந்து கவனத்தோடும் கவனத்தோடும் இது தேவையில்லை. கவனத்தோடும் இருப்பது தேவையில்லை. அதை அந்த விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை திசை திருப்பாமலும் எப்பொழுதும் வாழ்க்கையை சந்தோஷமாக ஓட்டிக்கொண்டிரு. அதுதான் உனக்கு மிகவும் நல்லதாக இருக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் கவலைப்படாமல் தைரியமாக இருந்து செயல்படு. எல்லாம் நல்லதுக்கே என்று நினை. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.